தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பெண் எம்எல்ஏ கவலைக்கிடம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பெண் எம்எல்ஏ கவலைக்கிடம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கேரள மாநிலம் கொச்சி ஜவஹர்லால் நேரு மைதானத்தில் நேற்றைய தினம் மாலை ஒரு பரதநாட்டிய நிகழ்ச்சி பரதநாட்டிய நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. விஐபிக்கள் அமர்வதற்காக தனியாக ஒரு மேடை அமைக்கப்பட்டிருந்தது. அந்த மேடையில் பெண் எம்எல்ஏ உமா தாமஸ் ஏறி அமர்ந்தார். திடீரென மேடையிலிருந்து தவறி கீழே விழுந்தார். மயக்க நிலைக்கு சென்றார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். தலையில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது. மேலும் சுயநினைவின்றி உள்ளார். வென்டிலேட்டர் உதவியுடன் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. பெண் எம்எல்ஏ உமா தாமஸ் கவலைக்கிடமாக உள்ளார். நிகழ்ச்சி ஏற்பாட்ட ஏற்பாடு செய்தவர்கள் மேடையை சரிவர அமைக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால்தான் மேடையில் கூட்டம் அதிகமாகி பெண் எம்எல்ஏ உமா தாமஸ் கீழே விழுந்து மயக்க நிலைக்கு சென்றுள்ளார் என்று கூறப்படுகிறது. ஆகவே நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களை விசாரிக்க கேரள மாநில அரசு முடிவு செய்துள்ளது. ஒரு பெண் எம்எல்ஏ உமா தாமஸ் பரிதாபமான முறையில் மேடையிலிருந்து தவறி கீழே விழுந்து தற்பொழுது மருத்துவமனையில் கவலைக்கிடமாக உள்ளார்.